Cotton tree, பஞ்சு மரம். இந்த கொட்டையை அல்லது பஞ்சு, அதை பிரித்து பார்த்தால் பஞ்சு உள்ளே இருக்கும். பஞ்சு மரத்தில் காய்த்த இது பழமா காயா என்று தெரியாது. இதுதான் பஞ்சு மரம், காட்டன் சீடு, காட்டன் சீடு என்று சொல்வார்கள். இலவம் பஞ்சு இதோ கீழே விழுந்து கிடக்கிறது. இலவம் பஞ்சு என்று சொல்வார்கள். இதுதான் அது. அதில் உள்ளே பஞ்சு இருக்கும். பல இடத்தில் பஞ்சை போட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பஞ்சு தான், இலவம் பஞ்சு. பலருக்கு இதை பற்றி தெரியாது. இதை சுத்தம் செய்து அவர்கள் பஞ்சு எடுத்து அந்த பஞ்சிலிருந்து நூல் தயாரித்து நூலிலிருந்து ஆடைகள் தயாரிக்கின்றனர். இது ஒரு புரிதலுக்காக விழிப்புணர்வு பகுதியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். பஞ்சு மரம், காட்டன் பிளான்ட். இது பொட்டானிக்கல் நேம் எனக்கு தெரியவில்லை, தெரிந்து சொல்கிறேன்.